திருக்குறள் 70. மன்னரைச் சேர்ந்து ஒழுகல். மன்னரைச் சார்ந்து வாழ்கின்றவர் அவரை மிக நீங்காமலும் மிக அணுகாமலும் நெருப்பில் குளிர் காய்கின்றவர் போல இருக்க வேண்டும். மன்னரைச் சார்ந்து வாழ்கின்றவர் மன்னர் விரும்புகின்றவைகளை தாம் விரும்பாமல் இருக்க வேண்டும். மன்னரைச் சார்ந்து வாழ்கின்றவர் தவறுகள் நேராமல் காத்துக்கொள்ள வேண்டும். ஐயுற்ற பின் மன்னரை தெளிவித்தல் எவருக்கும் முடியாது. மன்னரைச் சார்ந்து வாழ்கின்றவர் மற்றொருவரின் செவியை நெருங்கி சொல்லுதலும் கூடாது, மற்றொருவரிடம் சேர்ந்து நகைத்தலும் கூடாது. மன்னரைச் சார்ந்து வாழ்கின்றவர் மன்னர் பேசும்போது அவரிடம் வினவாமல் அவரே விளக்கம் சொன்ன போது மட்டும் கேட்டு அறிய வேண்டும். மன்னரைச் சார்ந்து வாழ்கின்றவர் மன்னரின் குறிப்பு அறிந்து தக்க காலத்தை எதிர்நோக்கி விருப்பமானவற்றையும் விருப்பமில்லாதவற்றையும் அவர் விரும்புமாறு சொல்ல வேண்டும். மன்னரைச் சார்ந்து வாழ்கின்றவர் மன்னரே கேட்ட போதிலும் பயனில்லாதவற்றை எப்போதும் சொல்லாமல் இருக்க வேண்டும். மன்னரை சார்ந்து வாழ்கின்றவர் மன்னர் தனக்கு இளையவர் என்றோ மன்னர் தனக்கு இன்ன உறவு என்றோ சொல்லாமல் அவருடைய புகழுக்கு ஏற்றவாறு நடக்க வேண்டும். மன்னரை சார்ந்து வாழ்கின்றவர் மன்னரால் விரும்பப்பட்டோம் என்று எண்ணி மன்னர் விரும்பாத செயல்களை செய்யக்கூடாது. மன்னரை சார்ந்து வாழ்கின்றவர் மன்னருக்கு பழமையானவர் என்று எண்ணி மன்னர் விரும்பாத செயல்களை செய்யக்கூடாது.